வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம சிறுவாபுரி முருகன் கோவிலை தான் பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோவில் தான். கண்டிப்பாக அங்கே 6 வாரம் போயிட்டு நம்ம இந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தோம்னா நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கிறதுன்றதுனால நிறைய பேர் அங்கே வராங்க பார்த்துக்கோங்க. நாங்களும் இப்போ இந்த போன எங்கள் கூட்டத்தில் எல்லாருமே ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள் விளக்க. நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏற்ப ஏற்றிட்டு விளக்க ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாமி பார்க்க போனோம். நானும் என்னோடய வேண்டுதலுக்காக ஏற்றி வச்சேங்க விளக்கு. ஏற்றும் போது ரொம்ப கஷ்டம் தான், காற்றடிச்சிட்டே இருக்கிறதுனால எரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்றதுக்காக மஞ்சள் கயிறு கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தொட்டில் கட்டிகிட்டு இருந்தாங்க. குழந்தை இல்லாதவங்களாம் தொட்டில் கட்டினாங்க. அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக வேண்டிக்கிட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க பக்கத்தில் உள்ளவங்க அவங்களுக்காகலாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கு லைனில் நிற்க போகிறோங்க. எல்லாம் முடிஞ்சிட்டு இங்கே விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் லைனில் நிற்க போகிறோம். லைனில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை பார்த்துக்கோங்க. எல்லோரும் சொன்னாங்க அதிகமான கூட்டம் இருக்கும் அப்படி சொன்னாங்க. ஆனால் கூட்டம் கண்டிப்பாக இருக்கும். கூட்டம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சனி, ஞாயிறு, செவ்வாய் இந்த 3 நாள் கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். அன்னைக்கு மட்டும் நடை வந்து காலையில் 4:30 மணிக்கு திறப்பாங்களாங்க. மற்ற நாள்லாம் 7 மணிக்கு தான் திறந்தாங்க. நாங்கள் போனது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையாக இருந்ததுனால எங்களுக்கு காலையில் 7 மணிக்கு தான் நடை திறந்தாங்க. நடை திறந்த உடனே சாமி ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்துட்டு நாங்கள் எல்லோரும் வெளியே வந்துட்டோம். சூப்பராக அவரையும் பார்த்துட்டு பக்கத்தில் உள்ள எல்லா சிலைகளையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வேண்டுதல் செஞ்சவங்க எல்லாருமே வந்து அவங்க நினச்சது நடந்ததுனால நிறைய பேர் உள்ள பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி ஜாலியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.